எஸ் குறித்து ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய தோழமை கட்சியினுடைய கூட்டத்தை கூட்டி அதிலே எங்களுடைய தலைவர் தலைமையிலே வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நவம்பர் ரெண்டாம் தேதி என்று எழுதி அந்த தேதினா கூட்டுவதை என்று பதிவு செய்திருக்கிறார் அது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி உடைய கருத்துகளும் பதிவு செய்யப்பட்டது அதற்கு பிறகு தொடர் நல்லவருக்கு எடுக்கப்படும் ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி வண்ணாமலை பேர் கிடையாது கிடையாது அதாவது இது வந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பற்றியிருந்து நீக்குவதற்கும் பட்டியலிடத்தவர்களை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிறது எந்த அப்படி சொன்னால் நம்மிடத்திலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலே அதுதான் கடைசியாக நடந்த அதுல வந்து நடந்த அந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த அடிப்படையிலே இன்றைக்கு யார் யாரெல்லாம் அவங்க எல்லாம் இருக்க முடியும் ஆனால் அதே நேரத்தில் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகளாக வந்து இங்கேயே பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய நம்முடைய இலங்கை தமிழர்கள் போன்றவர்கள் அது போல வேறு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் அவர்களெல்லாம் குடியுரிமை பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது இலங்கை தமிழர்களுக்கு நாம் இங்கே வீடு வசதியில் இருந்து ரேஷன் பொருட்கள் இருந்து எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை கிடையாது அப்படி குடிய ஒரு பத்து பதினோரு ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் இருந்து இன்னும் சொல்ல போனால் அவர்கள் மூராதையர்கள் இந்தியாவில் இருந்ததற்கான ஆதாரங்களை நிரூபித்தால் கூட அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இதன் கிடைப்பது கிடையாது இன்னொன்று என்னவென்று சொன்னால் ஒரு வாக்காளரை இந்திய குடிமகனா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டியது இந்தியன் சிட்டி பைவ் ஆனால் எதிரே அவர் இந்திய குடிமகனா இல்லையா என்று தீர்மானிக்கின்ற அதிகாரத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அது ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக அதாவது உச்சநீதி இருக்காரு சார் ஆதாரையும் எடுத்துக்கலாம் அப்படி இருக்கிறார் ஆதாரை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய உச்ச நீதி நம்முடைய ஆதாரை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு அதே நேரத்திலே ஒருவன் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற சக்தியை இவர்களுக்கு யார் கொடுப்பது ஆதாரம் ஏற்றுக்கொள்வது என்று சொன்னால் ஆதாரம் வைத்திருக்கின்றவர்கள் இந்திய குடிமகன்தானே அப்புறம் எதற்காக வேண்டி இந்திய குடிமகனா இல்லையா என்பதையும் தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கும் என்று சொல்லுவது நிச்சயமாக

நூற்றுக்கும் மேற்பட்ட இயக்கங்கள் இறுதி சந்தையப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நேர்மையானவர்கள் அவர்களுக்கு சில கட்டளைகள் வருகின்ற பொழுது இந்த மாதிரி செய்ய சொல்லி வருகிற பொழுது அந்த கட்டளைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டிய சூழ்நிலை வருகிறது எப்படிப்பட்ட ஆணைகளை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு சொல்ல போகிறது என்பது தெரியாது அப்படி தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான தவறுகளை சொல்லிவிட்டால் அதில் இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடியவர்களை நாம் காப்பாற்றி ஆகவே பெரிய சர்ச்சையாகி அது ஒரு பாடமா வந்து அணுஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து முன்கூட்டி நம்ம இதை எதிர்க்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் வந்து வெளிநாட்டு வெளி இருந்து வந்து வேலை பார்க்கக்கூடியவருடைய எண்ணிக்கை இன்றைக்கு லட்சக்கணக்கில் ஏல கோடி கணக்கணுக்கு வந்திருக்கிறது பீகார் மாநிலம் ஜார்க்கண்ட் வெஸ்ட் பெங்கால் ஒடிசா இப்படி எடுத்துக்கொண்டால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அவர்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்த்து விட்டு தங்களுடைய பண்டிகை நிகழ்ச்சிகள் வீட்டு நிகழ்ச்சிகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு சென்று விடுவார்கள் ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து அவர்கள் இங்கே வாக்காளர்கள் பதிவுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலுக்கு தெரியாது அவருடைய மாநில அரசியல் சூழலை வைத்துக் கொண்டுதான் செய்வார்கள் எனவே வெளி மாநில தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் ஒரே இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாதவர்களை எல்லாம் வாக்காளராக சேர்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து வரநாட்டுக்கு போறவங்க அங்கேயே நிரந்தரமா தங்கிடுறாங்க அங்கே இருந்து மூணு மாசத்துக்கு ஒரு இடம் போறதில்லை ஆனால் பீகார்லேருந்து வர்றவங்க கோயம்புத்தூரில் மூணு மாசம் வேலை பார்க்குறாங்க திருப்பூரில் மூணு மாசம் வேலை பார்க்கறாங்க திருச்சியில் மூணு மாசம் வேலை பார்க்குறாங்க திருநெல்வேலியில் மூணு மாசம் வேலை பார்க்குறாங்க இப்படி அவர்கள் அடிக்கடி இடத்தை மாற்றி கொண்டு இருக்கின்றார்கள் தற்காலிகமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே இருந்து செல்கின்றவர்கள் அங்கேயே நிரந்தரமாக இருக்கின்றார்கள் எனவே அவர்களை நிரந்தரவாசிகளாக எடுத்துக்கொள்ள முடியும் இவர்கள் தற்காலிகமாக வந்து ஒவ்வொரு இடத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல இது நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும் தமிழ்நாட்டுல மலை பெஞ்சா திமுக காணாகப்பயணம் தமிழர் சேவை மறந்து இருக்காங்கன்னு மலை பெஞ்சற்றுக்கு நெல் நல்ல வரசையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனால் முதலமைச்சர் வந்து இந்த மாதிரிய பாக்காம மாரி சவுராஜுக்கு படம் வந்து வாழ்த்து வைக்கிறார் திமுகால வந்து காணாம பயணத்துக்கு தமிழர் சில மறந்துருக்காங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார் மீண்டும் எங்களுடைய

நயனா நாகேந்திரன் எதை வேணாலும் பேசிட்டு போட்டு அவர்கிட்ட தலைவர்களுக்கு கொடுத்திருக்காங்க அதுக்காக அவர் எத வேண்டும் என்றாலும் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் தானே தவிர புதிய கூட்டணிகள் ஒன்றும் அவர்களிடத்தில் வரப்போ